பெண்களுடைய ஒழுக்க பாதுகாப்பு ஆண்களின் பொறுப்பு அப்படின்னு சொல்ற சந்தர்ப்பத்துல, அப்ப ஆண்கள் வந்து அஹ், ஒழுக்கமானவர்கள், ஆண்கள் ஒழுக்கத்துல கெட்டு போக மாட்டாங்க என்ற அடிப்படையில் இது பேசப்படலை. காரணம் என்னன்னா, பொறுப்பு அப்படின்னு வருகிற நேரத்தில் ஒரு குடும்பத்துல நிர்வாகியாக இஸ்லாம் சொல்வது ஆணைத்தான் சொல்லுது. ஒரு கூட ஒரு கணவன் மனைவி அப்படின்னு வார டைம்ல வந்து கணவனை சொல்லுது, அதே போல ஒரு குடும்பத்துல ஆண் மகனை சொல்லுது, தந்தையை சொல்லுது. அஹ் எனவே இவர்கள் தான் பொறுப்பாளர்கள். தங்களோட பிள்ளைகளுக்கோ தங்களோட மனைவிமார்களுடைய விஷயத்திலேயோ ஒழுக்க விஷயத்துல பொறுப்பாளர்கள். இவர்கள் விசாரிக்கப்படுவார்கள். இவர்கள் விசாரிக்கப்படுவார். கணவனுடைய ஒழுக்கக்கேடு எப்படி நடக்குன்றதை பத்தி மனைவி விசாரிக்கப்பட மாட்டார். மனைவி வந்து கணவனுடைய ஒழுக்கத்துக்கு பொறுப்பானவர்கள் என்ன செய்யல வரல. அவருக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகளையும் தேவைகளையும் அவர் எப்படி நடந்து கொண்டால் விசாரிக்கப்படுமே தவிர அவங்க இதுக்கு பொறுப்பாளர் அப்படின்ற வார்த்தையை என்ன செய்யல, சொல்லவில்லை. அப்போ பெண்களுக்கு பொறுப்பு என்று சொல்லப்படக்கூடிய செய்தினா வல்மர்அத்து ராஇயத்துன் ஃபீ பைத்தி ஸௌஜிஹா வஹிய மஸ்ஊலத்துன் அன்ஹா. தன் கணவனுடைய வீட்டில் பெண் வந்து எனது பொறுப்பாளர், அந்த பொறுப்பை பற்றி அவ என்ன செய்வா, விசாரிக்கப்படுவான்னு தான் ஹதீதுகள் என்ன செய்கிறது வருகிறது. எனவே கண ஆண்மகன் பொறுப்பாளர் என்ற அடிப்படையில் இங்க தந்தை, அதே போல சகோதரன், அது போல அதாவது கணவன், இவர்கள் எல்லோருமே என்ன ஒரு பெண்ணுடைய ஒழுக்கத்துக்கு பொறுப்பாளர். அதுல மனைவி மட்டும் அடங்க மாட்டாங்க. அதுல வந்து பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் அடங்குவாங்க, சகோதரி என்ன செய்வாங்க, அடங்குவாங்க. எனவே இந்த ஒழுக்கத்துடைய பாதுகாப்புக்கு அனைவருமே பொறுப்பாளர்கள்.